Welcomes to ulagathamizha. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவு இடியாப்பம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு இடியாப்பம் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் சூடாகுது. இப்போ இதில் நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவை சேர்த்துடலாம். இதை கொஞ்சம் நல்லா வாசனை வரும் வர நல்லா வறுத்துடலாம். கோதுமை மாவு லேசாக சூடாகிற வரைக்கும் வறுக்கணும். அரிசி மாவு இடியாப்பம் செய்கிறத விட கோதுமை மாவு இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்லாம். கலோரிஸுக்கு உங்களுக்கு கம்மி. டயபெட்டிக் இருக்கவங்க கூட அரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியாது. கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். நல்லா கலர் மாறி வருது. ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிடலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக நெய்யோ இல்லாட்டா எண்ணெயோ போட்டுக்கலாம். நான் இப்போ நெய் போட்டிருக்கேன். இப்போ நம்ம சுட தண்ணி நல்லா கொதிக்க வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு கிளறிக்கலாம். இதில் நம்ம கையே வைக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சோன்னா கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு ஆறின பிறகு நல்லா கை வச்சு பிசையலாம். கொஞ்ச நேரம் மாவு இப்படியே ஊறட்டுங்க. சூடு நல்லா கம்மியாயிடுச்சு, கை வைக்கிற அளவு இருக்குது. இப்போ நம்ம நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சிக்கலாம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ தான் பிசைய ஈஸியாக இருக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். சுட தண்ணி ஊற்றும் போதே கோதுமை மாவு வெந்துடுச்சு. இப்போ இது நல்லா வெந்துடும். இதை நீங்கள் கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிடலாம். கையில் மாவு ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இடியாப்பத்தை நம்ம புழிஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடலாம் இடியாப்பச்சில். இப்போ மாவு போட்டு புழிஞ்சு எடுத்துடலாம்.
தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த இடியாப்பத்தை புழிஞ்சிடலாம். இப்போ நல்லா புழிஞ்சாச்சுங்க. மூடி போட்டு 5 மினிட்ஸ் கழித்து வெந்துட்டோன்னே திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு. கையில் ஒட்டலை. இதுதான் கரெக்டு. இப்போ எடுத்து நம்ம பிளேட்டிங் போயிடலாம். பிளேட்டில் வச்சிடலாம். கோதுமை மாவு இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் தொட்டு சாப்பிட தேங்காய் பால் வச்சுருக்கேன். நீங்கள் குருமா கூட வச்சுக்கலாம். இல்லை சர்க்கரையும் தேங்காயும் போட்டு கலந்து கூட சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பாஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ulagathamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.